வராகருக்கு திருமஞ்சனம் செய்தால் வாழ்வெல்லாம் வளமே. வராகமூர்த்தியை வணங்கி வழிபட்டால் நம் சாபமெல்லாம் போக்கி அருளுவார் வராகர். பூமி மனை வீடு யோகம் தந்தருளுவார் என்று போற்றுகிறார்கள் பக்தர்கள். மகாவிஷ்ணுவின் திரு அவதாரங்களில் வராக அவதாரமும் ஒன்று. ரண்யாட்சகன் என்னும் அரக்கன் நாட்டை அட்டூழியம் செய்து கொண்டிருந்தான். பூலோகத்தை தாங்கி நிற்கும் பூமி தாயாகிய பூமாதேவியை கடலுக்கடியில் சென்று மறைத்து வைத்தான். அவனுடைய அட்டூழியங்கள் அதிகரித்து கொண்டே இருந்தன. இயற்கையின் அற்புதத்தை எல்லாம் தாங்கிக் கொண்டிருப்பவள் பூமித்தாய். உயிரினங்கள் எனும் அற்புதமான படைப்புகளைக் கண்டு மகிழ்ந்து நம்மையெல்லாம் அரவணைத்து காப்பவள் பூமித்தாய். நம்முடைய அர்த்தமுள்ள வாழ்க்கையின் பயனை அடைவதற்கு வரம் தந்து அருளுபவள் பூமித்தாய். கருணையே கடலெனக் கொண்டிருக்கும் பூமாதேவியை மகா அசுரன் கடலுக்கடியில் சென்று மறைத்துவிட படைக்கும் தொழிலை செய்கின்ற பிரம்மாவும் தேவர் பெருமக்களும் முனிவர் பெருமக்களும் சென்று மகாவிஷ்ணுவிடம் பூமாதேவியை காப்பாற்றுங்கள், இந்த பூமியை காப்பாற்றுங்கள் என வேண்டினார்கள். அப்போதுதான் வராக அவதாரம் எடுத்தார் மகாவிஷ்ணு. எவராலும் தமக்கு அழிவு கிடையாது, எந்த ஆயுதத்தாலும் தம்மை அழிக்க முடியாது என்ற வரத்தை பெற்ற இரண்யாட்சகனை அழிப்பதற்காக பன்றி முகம் கொண்ட வராக ரூபமாக தோன்றி அவனை அழித்தார் மகாவிஷ்ணு. பூமி தாயை காப்பாற்றினார், பூலோகத்தை மீட்டெடுத்தார். மகாவிஷ்ணு எடுத்த அற்புத அவதாரமான வராக மூர்த்தியின் அனுக்கிரகத்தை நாம் பெற்றுவிட்டால் வாழ்க்கையில் சகல நன்மைகளும் உண்டாகும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். ஸ்ரீ வராகமூர்த்தியை வழிபடுவது மிகுந்த வல்லமைகளை தரக்கூடியது. மகாவிஷ்ணுவின் அருளை அனுதினமும் பெற்று ஆனந்தமாக வாழலாம் என்கிறார்கள் பெரியவர்கள். வராகமூர்த்தியை வணங்கினால் திருமாலின் அருள் மட்டுமன்றி பூமி தாயான மகாலட்சுமியின் அனுக்கிரகமும் கிடைக்கப் பெறலாம். நாம் நினைத்து வேண்டுகிற காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். வெற்றியை தந்தருளுபவர் ஸ்ரீ வராக பெருமாள். தொடர்ந்து வராகமூர்த்தியை வழிபட்டு வந்தால் வீடு மனை வாங்கும் யோகம் கிடைக்கப் பெறலாம். நம் கிரகதோஷங்களால் உண்டான தடைகள் நீங்கும். பூமி யோகம் கிடைத்து ஐஸ்வர்ய கடாட்சத்துடன் இனிதே வாழச் செய்வார்கள் ஸ்ரீ லக்ஷ்மியும் ஸ்ரீ வராக பெருமாளும். வராகருக்கு திருமஞ்சனம் சாத்துவதாக வேண்டிக் கொண்டு தினமும் வராக பெருமாளை மனதால் வேண்டிக் கொண்டு வந்தால் பூர்வீக சொத்துகளில் உள்ள பிரச்சனைகளை தீர்த்தருளுவார். சொத்து வழக்கில் நமக்கு வெற்றியை தந்து காப்பார் என்பது ஐதீகம்.
புதிதாக வீடு கட்ட வேண்டும் என மனை வாங்கி தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது என கலங்குவோர் வராகமூர்த்திக்கு மனையின் மண்ணையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் மஞ்சள் துணியில் முடிந்து வைத்து தினமும் பிரார்த்தனை செய்து வந்தால் வீடு கட்டுவதற்காக இருந்த தடைகளை எல்லாம் தகர்த்தருளுவார் ஸ்ரீ வராகமூர்த்தி. பூமிக்கு அதிபதியான கிரகம் செவ்வாய் பகவான் மற்றும் வியாழ பகவான். குருவின் ஆதிக்கம் பலம் பெற்று வராகமூர்த்தியின் அனுக்கிரகமும் நமக்கு கிடைத்துவிட்டால் நமக்கு மனை அமைந்து நாம் நினைத்தபடியே வீடு கட்டுவதற்கான யோகமும் கிடைக்க அருளுவார் ஸ்ரீ வராக பெருமாள். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அருகில் அமைந்திருக்கும் பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுவோம். ஓம் ஸ்ரீ வராகமூர்த்தியே நமக என்று தினமும் நூத்தி எட்டு முறை பாராயணம் செய்து வழிபட்டால் நாம் நினைத்த காரியங்களை ஈடேற்றி அருள் பாலிப்பார் வராக பெருமாள். இல்லத்தில் இருந்தபடியே வழிபாட்டை செய்து வரலாம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் காலை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணிக்குள் இரண்டு அகல் தீபம் பூஜை அறையில் ஏற்றி ஓம் ஸ்ரீ வராகமூர்த்தியே நமக என நூத்தி எட்டு முறை போற்றி பாராயணம் செய்து வழிபட்டு வருவோம். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்த பிறகு ஒரு முறை ஸ்ரீ வராகமூர்த்தியின் திருத்தலம் சென்று சந்தன காப்பு செய்து வழிபடலாம். புஷ்பாபிஷேகம், திருமஞ்சனம் செய்து வழிபடுதல், துலாபார பிரார்த்தனை, லட்சார்ச்சனை செய்தல் என்று நம்மால் முடிந்ததை செய்து ஸ்ரீ வராகமூர்த்தியை வேண்டுவோம். வாழ்க்கையில் வளம் பெறவும், நம் வீட்டில் செல்வ கடாட்சம் நிறைந்திருக்கவும், நமக்கே நமக்கென வீடு மனை அமையவும் நிம்மதியும் ஆனந்தமும் தந்தருளுவார் ஸ்ரீ வராகப் பெருமாள். நன்றி.